Hi friends, welcome to Friends Kitchen. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை கறி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு கடலை எண்ணெய் சேர்த்திக்கலாங்க. சோம்பு கால் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் தக்காளி ஒரு மூணு தக்காளி பெரிய தக்காளியே சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. இதுக்கு தேவையான உப்பு இப்போவே சேர்த்திக்கலாங்க. அப்போ தான் தக்காளி நல்லா மசிஞ்சு வரும். பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், கறி மசாலா தூள் அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், இதையெல்லாம் போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா இந்த அளவுக்கு கலந்து விட்டுட்டு இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிச்சு வரட்டுங்க. மசாலாலாம் பச்சை வாசனை போயிடுச்சுங்க. அஞ்சு முட்டையை வேக வச்சு எல்லாம் கட் பண்ணி வெள்ளைக்கரு மட்டும் கட் பண்ணி வச்சுருக்குறேங்க, அதை சேர்த்திக்கலாங்க. கஸ்தூரி மேத்தி கால் ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. கொத்தமல்லி கீரை சேர்த்திக்கலாங்க. முட்டையோட மஞ்சக்கரு சேர்த்திக்கலாங்க. இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுறலாங்க. அவ்வளோதாங்க, முட்டைக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, தோசை, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. சப்பாத்தி சூப்பராக இந்த மாதிரி மிருதுவாக செஞ்சு முட்டைக்கறி வச்சு சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து லேயர் சப்பாத்திங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நாளைக்கு போடுறேன் பாருங்க. தான் லேயர் லேயராக வருங்க. இந்த சப்பாத்தி சூப்பராக சாப்பிட்டா இங்கே பாருங்கள், ரெண்டே விரலில் பிச்சிடலாம்.